வியர்க்குருவை போக்க எளிய வழிகள். கோடை காலத்தில் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை எல்லாரையும் பாடாப்படுத்துறது வியர்க்குரு. வியர்க்குருவை போக்கணும்னா உடலை குளிர்ச்சியோடும் நல்ல காற்றோட்டத்தோடும் வச்சுக்கணும். அதுக்கு இறுக்கமான உடைகளை அணியறத தவிர்க்கணும். காட்டன் உடைகளை கோடை காலங்களில் அணியிறது ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு கோடையில் டைப்பர் போட்டு விடுறத தவிர்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். உடல் வெப்பமாவதை தடுக்க நீர்ச்சத்துள்ள பானங்களை அதிகமாக குடிக்கணும். குறிப்பாக இளநீர், எலுமிச்சை ஜூஸ், தண்ணீர் போன்றவற்றை அதிகமாக குடிக்கிறது நல்லது. ஆல்கஹால் மற்றும் கார்போனேட்டட் பானங்களை அறவே தவிர்க்கணும். பழங்கள் மற்றும் காய்கறிகளால் ஆன சாலட்டுகளை அதிகமாக சாப்பிடணும். இதனால் கோடையில் உடலுக்கு வேண்டிய சத்துக்கள் போதுமான அளவுக்கு கிடைச்சி உடல் ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியோடையும் இருக்கும். வேர்க்குரு அதிகமாக இருந்ததுன்னா தயிரை பாதிக்கப்பட்ட இடத்துல தடவி 15 நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறமா குளிர்ந்த நீரால் கழுவணும். இப்படி செஞ்சால் வியர்க்குரு போயிடும். 200 மில்லி ரோஸ் வாட்டரோட 200 மில்லி தண்ணியை சேர்த்து அதில் 4 டேபிள் ஸ்பூன் தேனையும் ஊற்றி ஒன்றா கலந்துக்கணும். இந்த கலவையை ஐஸ் ட்ரேயில் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சு ஐஸ் கட்டிகளாக்கிடணும். அதை ஒரு துணியில் வச்சு தினமும் 4-5 முறை வியர்க்குரு உள்ள இடத்துல மசாஜ் செய்யணும். இப்படி செஞ்சால் வியர்க்குரு விரைவாக மறையும். சந்தன பவுடரில் பாலை சேர்த்து பேஸ்ட்டு போல் செஞ்சுக்கணும். இதை வியர்க்குரு உள்ள இடத்துல தடவி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா குளிர்ந்த நீரில் கழுவணும். 2 டீஸ்பூன் புதினா பேஸ்டோட 3 டேபிள் ஸ்பூன் முல்தானி பெட்டி பவுடரை சேர்த்துக்கணும். அதில் கொஞ்சம் பாலை சேர்த்து பேஸ்ட்டு போல் செஞ்சுக்கணும். இதை வேர்க்குரு உள்ள இடத்துல தடவி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா குளிர்ந்த நீரில் கழுவணும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.